ஐந்து நாடுகளுக்கான பயண செலவில் எழுபது முதல் எண்பது விழுக்காடு தனியார் நிறுவனங்கள் ஏற்றுக்கொண்டன, பிரதமர் அன்வார் உறுதிப்படுத்தினார். ஐந்து நாடுகளுக்கான தனது அதிகாரப்பூர்வ பயண செலவில் எழுபது முதல் எண்பது விழுக்காடு தனியார் நிறுவனங்கள் ஏற்றுக்கொண்டன என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். வெளிநாடுகளுக்கான அதிகாரப்பூர்வ பயணத்தின் செலவுகளை திறமையாக நிர்வகிக்கப்படுவதை எப்போதும் உறுதி செய்வதாகவும் அன்வார் குறிப்பிட்டார். நாட்டில் வணிகம் மற்றும் முதலீட்டு நலன்களை கொண்ட நிறுவனங்கள் தனது பயண செலவுகளுக்கு நிதியளிக்க உதவுகின்றன என்று அவர் கூறினார். பெட்ரோனாஸ், சப்புரா எனர்ஜி, இன்சன், புரோட்டோன் மற்றும் செமிகண்டக்டர் நிறுவனங்கள் போன்ற நிறுவனங்கள் தனது ஐந்து நாடுகளுக்கான அதிகாரப்பூர்வ பயண செலவை ஏற்றுக்கொண்டதை பிரதமர் உறுதிப்படுத்தினார். ஆகவே விமான செலவில் சுமார் எழுபது எண்பது சதவீதம் முதலீட்டு வணிக நலன்களை கொண்ட நிறுவனங்களால் ஏற்கப்படுகிறது என்பது தவறல்ல. இறக்குமதி ஏற்றுமதி நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் இந்த நிறுவனங்களுக்கு உதவுகிறது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.